ஏ ஹைஸ், நான் Jesona. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிபி முத்தை தாங்க பார்க்க போறோம். எங்க பார்த்தாலும் ஜிபி முத்து, ஜிபி முத்து அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு விஷயம் வைரல் ஆயிட்டு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிபி முத்து வந்து என்னுடைய தெருவை காணோம், கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு கலெக்டர் ஆபீஸ்ல வந்து மனு கொடுத்துருக்குறாங்க. அது என்ன தெரு, எதனால கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க இதை பத்தி தான் முழுமையா இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பத்தின கருத்து ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட்ல தெரிவிங்க. ஏன்னா உங்களுடைய கமெண்ட்டை பார்த்துட்டு நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ பெஸ்ட்டாக எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஜிபி முத்து பத்தி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பா தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. சரியா? அவர் எங்க இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி கிராமத்துல வசிச்சுட்டு வராங்க. சரியா? என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய கிராமத்துல உள்ள ஒரு கீழ தெருன்னு சொல்லிட்டு ஒரு தெருவை வந்து காணோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுத்துருக்காங்க. இதுல தான் பெரிய ப்ராசஸே இருக்குது. என்ன அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலெக்டர் ஆபீஸ் மனுல என்னுடைய தெருவை காணோம், தெருவை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்லிட்டாங்க. சரியா? இது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடிவேல் வந்து என்னுடைய கிணற காணோம் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா, அந்த மாதிரி தெருவை காணோம் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறது மாதிரி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிபி முத்து வைரல் ஆக ஆரம்பிக்கிறாங்க. அதாவது எல்லாத்துக்குமே நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாமே வந்து ஜிபி முத்தை வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு வந்து கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு பெரிய வைரல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த மனுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சொல்றாங்க. அப்படி அதுல என்னதான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடன்குடி கிராமத்துல இருக்கிறாங்கல்ல, அந்த பக்கத்துல இருக்கிற ஒரு தெருவை காணோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தெருவுல வந்து ஒரு சின்ன கோயில் தான் முதல்ல இருந்திருக்குது. அதுக்கப்புறம் நாள் பட நாள் பட என்ன பண்றாங்கன்னா, அந்த கோவிலை வந்து பெருசா கட்டியிருக்காங்க. அப்போ அது வந்து கவர்மெண்டோட இடம். அது வந்து ஒரு தெரு மாதிரி. சரியா? எல்லாரும் மக்கள் எல்லாமே போகலாம் அந்த மாதிரி. அது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தெருவை வந்து மறைக்குது. அது கோயிலாகும்போது அது தெருவை இல்லாம ஆகிரும். அப்ப என்ன பண்றாங்கன்னா, ஜிபி முத்து வந்து இதை வன்மையா கண்டிக்கணுக்காக என்ன பண்றாங்கன்னா, மாவட்ட ஆட்சியாளர்கள்ட்ட போய் மனு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி யார் வந்து கெட்டுனாங்க, இதுக்கு பின்னாடி யார் உடந்தை இருக்குன்னு சொல்லிட்டு எதுவுமே மென்ஷன் பண்ணல. மென்ஷன் பண்ணாம இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பேரூராட்சியில இருந்து இந்த கோயிலை கெட்டக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, உத்தரவிட்டிருக்காங்க. அதனால கோயிலை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இதை குறித்து அதுக்கப்புறம் வந்து ஜிபி முத்து நிறைய விஷயங்களை வந்து பேசுறாங்க. அதாவது நியூஸ் சேனல்ல என்ன அப்படி பேசுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கோயிலுக்கு பின்னாடி வந்து இதை கெட்டுறது வந்து ஒரு பாஜக தரப்புல இருக்க ஒரு ஆள் வந்து இந்த கோயில் நிர்வாகி எல்லாமே இருந்து பொறுப்பேற்கிறாங்க. அவங்க தான் எல்லாமே காரணம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நான் வந்து கோயில கெட்டணும், கெட்டக்கூடாதுன்னு நான் சொல்லல. கோயில் உள்ள இடத்த கோயிலுக்குள்ள இடத்த கோயில்ல கெட்டுங்க. இப்படி கவர்மெண்டோட இடத்த வந்து ஆக்கிரமிச்சு கெட்டாதீங்க. இது ஒரு தெருவே காணாம போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நிறைய விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க. இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிபி முத்து வீட்டை வந்து பொதுமக்கள் எல்லாருமே அங்குள்ள பாதி மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, நம்ம ஜிபி முத்தோட வீட்டை வந்து முற்றுகையிட முயன்றாங்க. அந்த டைம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காவல் அதிகாரிகள் வந்து இதை வந்து பிரச்சனையை வந்து ரொம்ப ஈடுபடாம இருக்கிறதுக்காக சால்வ் பண்ணி விட்டுருந்தாங்க. சரியா? இதை குறித்து தான் நம்ம ஜிபி முத்து இந்த வழக்கு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. சரி, அடுத்ததா என்ன இதுல ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிபி முத்து சொல்லியிருக்காங்க, இதை வந்து இந்த மனுவை நீங்க வந்து ஏத்துக்கணும், உடனடியான நடவடிக்கை எடுக்கணும். எடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் என்னுடைய மனைவியும் வந்து கலெக்டர் ஆபீஸ்க்கு முன்னாடி வந்து நான் வந்து தீக்குளிப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது இன்னும் வைரலாக ஆரம்பிச்சிருச்சு. சரியா? இப்போ ஜிபி முத்து மனு கொடுத்துருக்காங்க. இனி அடுத்த கட்டமா கவர்மெண்ட் வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனுவை வந்து தாசில்தாருக்கு வந்து அனுப்புவாங்க. உடனே தாசில்தாரோ துணை தாசில்தாரோ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இடத்துல ஸ்பாட்டுக்கு வந்துருவாங்க. ஸ்பாட்டுக்கு வந்துகிட்டு அந்த கோவில் அரசாங்கத்தோட நிலமா இல்லைன்னா கோவில் இடமா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்ப்பாங்க. பார்த்துக்கிட்டு அது வந்து கவர்மெண்டோட இடம், அது வந்து மக்களுக்கு பொது தெரு தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயிலை கெட்ட விட மாட்டாங்க, இடிச்சிருவாங்க. சரியா? இல்ல அது கோவில் நிலமா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து கண்டிப்பா கோவில் கட்டுறதுக்கு வந்து அனுமதி கொடுத்துருவாங்க. சரியா? முதல் கட்டமா இதுதான் நடக்கும். சரி, இனி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கவர்மெண்டோட இடமா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் கட்டுறதுக்கு பின்னாடி வந்து யார் இருக்கிறாங்க, இந்த கோயில் கட்ட சொன்னது யாரு, அவங்க கிட்ட போய் அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் வந்து அனுப்புவாங்க. சரியா? கவர்மெண்ட் தரப்புல இருந்து அவங்க வந்து கோர்ட்ல ஆஜராகிறது மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பல ப்ரொசீஜர் இருக்குது. சரியா? இப்போ ஜிபி முத்து இந்த அளவுக்கு இறங்கி வந்து ஒரு விஷயத்த வந்து செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா இதுக்கு பின்னாடி வந்து ஏதோ ஒண்ணு இருக்குது. அந்த அடிப்படையில வந்து இனிதான் இதை வந்து விசாரிச்சு இனி தகவல் வந்து வெளியே தெரிய வரும். இப்ப என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிபி முத்து வந்து ஒரு பிரபலமான யூடியூபர். சரியா? இவர் வந்து இந்த மாதிரி ஒரு தெருவை காணும் சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ணது வந்து எதனால வைரல் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு யூடியூபர். சரியா? அதனால தான் வைரல் ஆச்சு. இது வந்து மக்கள் எல்லாத்துக்குமே தெரிய வருது. இதே ஒரு சாதாரண ஒரு நபர் வந்து என்னுடைய தெருவை காணோம், நீங்க அந்த இடத்துல கோயில் கட்டியிருக்கீங்க, எங்களுக்கு தெரு இல்லை, எங்களால் போக முடியல, எங்க வீடு மறைக்குது இப்படின்னு சொல்லிக்கிட்டு மனு கொடுக்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியாது. அது ஓரளவுக்கு நாள்பட நாள்பட வந்து தள்ளிக்கிட்டே தான் போகும் அந்த வழக்கு. சரியா? இப்போ ஒரு யூடியூபரா இருக்கிறதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, பொதுமக்களுக்கு தெரிய வந்து இனி இதை அடுத்த கட்டமா வந்து உடனுக்குடனே வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க.
இப்ப இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நிறைய நடந்துட்டு இருக்குது. சரியா? இப்போ யூடியூபரா இருந்தனால அவர் வந்து ஓப்பனா சொல்லிட்டாரு. எல்லாத்துக்கும் தெரிய வருது. இதே மாதிரி இன்னும் இந்த உலகத்துல எந்த இடத்துல எல்லையா இருந்தாலும் சரி, எல்லா இடங்கள்லயும் இது நடந்துட்டு தான் இருக்குது. அதாவது என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்டோட இடத்த பொதுமக்களா இருந்தாலும் சரி, அந்த இடத்த வந்து ஆக்கிரமிக்கிறாங்க. சரியா? கவர்மெண்ட் வந்து அது சரி நம்மளோட இடம் சொல்லிட்டு அப்படியே விட்டுருவாங்க. அது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கொஞ்சம் ஒரு சின்ன குடிசை வீடு போடுவாங்க. அடுத்தது கொஞ்சம் பெரிய வீடா போடுவாங்க. அப்புறம் இன்னும் பெரிய வீடா போட்டுட்டு அது சொந்த இடமாட்ட ஆக்கிரமிப்பாங்க. அதே மாதிரி இன்னும் இதே மாதிரி கோவில்கள் கவர்மெண்டோட இடத்துல கட்டப்பட்டிருக்குது. இன்னும் கம்பெனிகள் இந்த மாதிரி கவர்மெண்டோட இடத்துல வந்து கட்டப்பட்டிருக்குது. சரியா? இப்படி நிறைய செயல்கள் நடந்துட்டு இருக்குது. இப்போ கொஞ்சம் வருஷம் இந்த மாதிரிலாம் கட்டி அவங்க ஆக்கிரமிச்சுட்டு இருந்துட்டாங்க. இது கொஞ்சம் வருஷம் கழிச்சு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட்டுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த இடத்த வந்து இது இடத்த எடுக்கும் போகுது, அந்த இடத்துல உள்ள வீடுகளை இடிக்கும் போது இது கூட பொதுமக்களுக்கு வந்து கஷ்டங்கள் அதிகமா ஏற்படுது. இந்த மாதிரி இந்த சம்பவங்கள் வந்து நிறைய இடங்கள்ல நடந்துட்டு இருக்குது. இது ஒரு யூடியூபர்னால வெளியே தெரிய வருது. மற்றபடி ஒரு சாதாரண பீப்புளா இருந்தாலும் ஓரளவுக்கு வெளியே வந்து தெரிய வராது. இப்போ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஜிபி முத்து தெருவை காணும்னு வந்து மனு கொடுத்துருக்காங்களே, இனி இது அடுத்த கட்ட நடவடிக்கை எதை நோக்கி செல்லும்? இது உடனுக்குடனே வந்து தீர்ப்பு வருமா? மக்கள் எந்த அளவுக்கு ஜிபி முத்துக்கு வந்து சப்போர்ட் பண்றீங்க? அதான் உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல தெரிவிங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். பாய்.